எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப ரொம்ப அருமை சார். அப்படி என்ன சார் சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. என்னங்க அப்படி சொல்றாரு பாருங்க. ஒரு தகுதி, ஒருவனுடைய தகுதி எப்படி இருக்க வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவனோட தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகைவர், அயலர், விரோதி என்று பார்ப்பட்டு இல்லாமல் எல்லோரையும் ஒன்றாக பார்த்து யாரிடத்தில் அந்த நன்மையான காரியங்கள் இருக்கிறதோ, அந்த நடுநிலைமையான அந்த தீர்ப்பு இருக்கிறதோ என்று சார்ந்து ஆராய்ந்து அறம் வழியில நிக்கிறாரோ அந்த நடு நிலைமைதான் தகுதி அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் நன்ற நல்ல தகுதியுள்ளவர்களாக இருங்கள். அந்த தகுதி எப்படி இருக்கணும்? நடுநிலைமையான தகுதியாக இருக்க வேண்டும். நமக்கு சொந்தக்காரன், நம்முடைய அண்ணன் தம்பி, நம்முடைய உறவினர், நம்முடைய பகைவர், நமக்கு அயல் வீட்டார் அப்படின்னு யாரையும் பிரித்து பார்க்காமல் எல்லோரையும் நடு நிலைமையோடு பார்க்கக்கூடிய அந்த தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய இளம் தலைமுறையினரிட்ட நாம சொல்லி பழகணும். இப்படி மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.